ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஆறாவது நாள். இது வரைக்கும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டுருக்கு. இன்றைக்கி காலையில் உணவுக்கு வந்து நம்ம வாழைப்பழத்தில் ஒரு சாலட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து இங்கே ஒரு நாலு வாழைப்பழத்தை இந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன். இதோடு வந்து நம்ம ஒரு அஞ்சு டேட்ஸை பொடிசை நறுக்கி சேர்த்துக்க போகிறோம். அதோடு வந்து ஒரு கைப்பிடி அளவு வால்நட்ஸ் பொடிசை நறுக்கி சேர்த்துக்க போகிறோம். அண்ட் ஒரு அஞ்சு ட்ரை ஃபிக் வந்து பொடிசை நறுக்கி சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வெல்லத்தையும் இடித்து சேர்த்துக்கலாம். அண்ட் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு கிரேட்டட் கோகோனட், அதாவது துருவன தேங்காவை சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து கலந்து அதை வந்து ஒரு ஒரு கப் ஒன் கப் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம அவலில் வந்து ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். அதுக்கு இங்கே ஒரு ரெண்டரை கப் அளவு அவலை வந்து தண்ணியில் அலசி எடுத்திருக்கேன் நான். அதோட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மாதுளம் பழமும், ஒரு ஒன் ஃபோர்த் கப் துருவன கேரட்டும், ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு முளைக்கட்டின பாசிப்பயிரும், ஒரு ஒன் ஃபோர்த் கப் சோளமும், அதோட வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காவும் துருவன தேங்காவும் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் அளவு மிளகாத்தூளும், ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் அளவு சீரகத்தூளும், ஒரு ஒன் டீஸ்பூன் அளவு பிளாக் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் சாறும், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி சாறும் சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த அதை வந்து நம்ம ஒரு ஒன் கப் வந்து லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ வந்து டின்னருக்கு நம்ம வந்து முளைக்கட்டின பாசிப்பயிரில் ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் இங்கே வந்து ரெண்டரை கப் முளைக்கட்டின பாசிப்பயிர் எடுத்திருக்கேன். அதோடு வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை வந்து பொடிசை நறுக்கி எடுத்திருக்கேன். அதோடு வந்து ஒரு அஞ்சு கருவேப்பிலை இலையும் பொடிசை நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு ஒன் ஃபோர்த் கப் அளவு துருவன கேரட்டும், ஒரு பாதி வெங்காயத்தை பொடிசை நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு பாதி தக்காளியும் பொடிசை நறுக்கி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் மிளகாத்தூளும், ஒரு ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் சீரகத்தூளும், ஒரு ஒன் டீஸ்பூன் பிளாக் சால்ட்டும் சேர்த்துருக்கோம். இதோட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்துக்கலாம். அண்ட் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து நம்ம வந்து இன்றைக்கி ராத்திரிக்கு ஒரு கப் இதை வந்து டின்னருக்கு சாப்பிட போகிறோம். ஸோ இதோட வந்து நம்மளோட ஆறாவது நாள் இயற்கை உணவு திட்டம் முடிவடையுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டயட் ஃபாலோ பண்ணுறது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் குறைஞ்சிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.